ஆடி மாதம் அப்படின்னாலே ஆன்மீக மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முன்னோர்களை வணங்கும் ஆடி அமாவாசை உட்பட பல விசேஷ நாட்கள் இடம்பெறும் இந்த ஆடி அமாவாசையில் வரக்கூடிய ஆடி பெருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடம் ஆடி பெருக்கு என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், பெண்கள் செய்யவே கூடாத தவறு என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் அப்படிங்கிறது உண்மை. பூமாதேவி அவதரித்த புண்ணிய மாதமாக சொல்லப்படுது தான் இந்த ஆடி மாதம். அதனால தான் ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆடி மாதம் முழுவதுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமை நாட்களில் பெண்கள் விரதமிருந்து அம்பாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அந்த வகையில் ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்லப்படும் ஆடி பெருக்கு திருவிழா இந்த 2025ஆம் வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இந்த ஆடி பெருக்கு விழாவை நம்ம கொண்டாட போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ஆடி 18ஆம் பெருக்கன்னைக்கு முடிந்தவரை பெண்கள் வழிபாடு செய்வது, திருமாங்கல்ய கயிறை மாற்றி பெருக்கிக் கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது நடைமுறையில் செய்து வரும் வழக்கம். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வழிபாட்டிற்கு உரிய இந்த நாளில் மகிழ்ச்சியோடு நம்ம இருக்கணும். ஆடி பெருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான, அதுவும் திருமணமான பெண்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு திருநாள் அப்படிங்கிறது தான் உண்மை. காவிரி ஆற்றின் பெருமையை நிறைய பேர் புகழ்ந்து பாடியிருக்காங்க. அத்தனை பெரும் பழமையும் சிறப்பும் வாய்ந்த காவிரி அன்னையை வரவேற்கும் விதத்தில் கொண்டாடப்படுவது தான் இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆடி மாதத்தில் பல சிறப்பு விழாக்களில் ஒன்று தான் இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி 18ஆம் தேதியை பெருக்கு அப்படிங்கிறது கிழமை, திதி, நட்சத்திரம் அப்படின்னு இல்லாத நாட்களில் எண்ணிக்கை அந்த ஆடி மாதம் 18ஆம் நாளில் எல்லா மக்களும் காவிரி ஆற்றங்கரையில் பொங்கி வரும் அன்னையை வரவேற்று கொண்டாடி வருவது தான் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னும் இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. ஆடி 18ஆம் நாளில் பெருகி வரும் புது வெள்ளத்தை நம்ம வணங்கினோன்னா பயிர்கள் செழிக்கும் அப்படின்னும் விவசாயத்திற்கு தேவையான நீர் வளம் குறைவின்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் விவசாய பெருமக்களோடு கூடிய பலதரப்பு மக்களும் பொன் நிறத்தில் தவழ்ந்து வரும் காவிரியை அன்றைய நாள் வணங்குவார்கள் அப்படிங்கிறது அந்த நாளுக்குரிய சிறப்பு. நதியை வழிபடுவது நெடுங்காலமாக இருந்து வரும் ஒரு வழக்கம் அப்படின்னாலும் நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா குறிப்பாக ஆடி பெருக்கு அப்படின்னு 18ஆம் நாள் பெருக்கு அன்னைக்கு நதிகள் கரை புரண்டு ஓடும். அந்த நாளில் புது வெள்ளம் ஓடும். காவிரி அன்னை வணங்கும் பெண்களுக்கு நல்ல கணவனையும் கணவனின் நலத்தை காப்பால் காவிரி அன்னை அப்படிங்கிறது உண்மை.
அதனால தான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சுமங்கலிகளும் கன்னி பெண்களும் படித்துறைதோறும் புத்தாடை அணிந்து பொங்கி வரும் அன்னை காவிரியை வணங்கி அவளுக்கு சில பொருட்களை சமர்ப்பணம் செய்கிறார்கள் அப்படின்னும், ஆடி பெருக்கு பூஜையில் காதோலை கருகமணி காப்பரிசி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் அல்ல, நெய்வேத்தியமாக சித்திர அன்னங்கள், புது மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் கிழங்கு இது எல்லாமே பூஜை பொருட்களாக இருக்குது. காவிரி ஆற்றில் படித்துறையில் பெண்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றி இந்த காதோல கருகமணி, காப்பரிசி, சித்திர அன்னம், புது மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே வைத்து நெய்வேத்தியம் எல்லாத்தையுமே வைத்து தீப தூபம் ஏற்றி பூஜை செய்வாங்க. பூஜையில் வைத்த புதிய தாலி கயிற்றை சுமங்கலிகள் கழுத்தில் அணிந்து கொள்வாங்க அப்படின்னும், ஆண்கள் வலது கரத்தில் கட்டி கொள்வாங்க அப்படின்னும், கன்னி பெண்கள் காவிரி அன்னையை வேண்டி மஞ்சள் கயிறை அணிவது வழக்கமான ஒரு விஷயம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பெண்கள் சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பெண்கள் செய்யவே கூடாத விஷயங்கள் தவறு அப்படின்னு தெரியாமல் சில விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறது முக்கியம். ஆடி 18ஆம் நாளில் வழிபாட்டிற்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் பெரியவர்களை காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கணும். தேவையற்ற சண்டை சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னும், ஆடி பெருக்கு நாளில் பணம், நகை இதை எல்லாத்தையுமே கடனாக மற்றவர்களுக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அந்த நாளில் அன்னதானம் கொடுப்பது சிறப்பு. பெண்கள் கட்டாயமாக ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுத்து இறைவனை திருப்திப்படுத்துவது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். மறந்தும் கூட சண்டை சச்சரவுகளை அன்றைய நாளில் தவிர்த்து விடுவது, கடன் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தெய்வங்கள் வீடுகளில் வாசம் செய்யும் பொழுது வீட்டில் நல்ல வாசம் நறுமணம் வீசணும் அப்படின்னும், இந்த நாளில் சுவையான இனிப்பு உணவுகள் சமைத்து சாப்பிட வேண்டும் அப்படின்னும், மறந்தும் கூட கசப்பான உணவுகளை அன்று சமைத்து சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் வெண்ணெய் மகாலட்சுமியின் அம்சம் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் வெண்ணெய் நெய் உருகுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்ணெயை உருக்கி நெய் எடுக்கும் அந்த ஒரு வேலையை அன்றைய நாள் தடுத்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி நாட்களில் வெண்ணெய் நெய் போன்றவற்றை உருக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னும், அதே போல் ஆடிப்பெருக்கு நாளில் வெண்ணெய் உருகுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை ஆடிப்பெருக்கு நாளில் பெண்கள் தவிர்த்து விட்டு இறைவனை வழிபாடு செய்வதை மிகப்பெரிய ஒரு முக்கியமான வேலையாக கொண்டு அந்த வழிபாடுகளை செய்யணும். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது விவசாயம் தழைக்க வேண்டி நடைபெறும் ஒரு விழா அப்படிங்கிறதுனால ஆடிப்பெருக்குக்கு முன்பே நவதானியங்கள்ல மண்ணில் பரப்பி விளையிட்டு பயிர்கள் வளர்ந்ததை ஒரு சட்டியில் கொண்டு வந்து காவிரி ஆற்றின் படித்துறையில் வைத்து பூஜை செய்து கும்மி அடித்து பாடி குலவையெல்லாம் போட்டு ஆற்றில் அந்த ஒரு முளைப்பாரி அப்படிங்கிறத கலக்கி விடுவாங்க. இதில் செல்லும் முளை பயிர்கள் ஏதேனும் நிலப்பகுதியில் நல்லா செழித்து வளரும் அப்படின்னும் இதன் மூலம் பயிர்கள் வெவ்வேறு நிலப்பகுதியிலும் சிறப்பாக வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறது உறுதியான ஒரு நம்பிக்கை. அதே போல் ஆடி 18ஆம் பெருக்கு இணைந்தபடியே மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் முளைக்கொட்டு திருவிழா அப்படிங்கிற எல்லாருமே முளைப்பாரி கொண்டு வந்து அம்பாளிடம் வைத்து வணங்கிய பின் அது ஆற்றில் கலக்கிவிடப்படும் அப்படின்னும் இந்த ஒரு ஆடி 18ஆம் பெருக்குக்கு ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான வழிபாடு அப்படிங்கிறது முடிந்தவரை பெண்கள் அவங்க குடும்பத்தோட காவிரி அன்னையை பூஜித்து மலர்கள், குங்குமம் போன்றவற்றை ஓடும் வெள்ளத்தில் போட்டு வணங்குவது சிறப்பு. சில பேர் பார்த்தோன்னா வாழை மட்டையில் விளக்கேற்றி நதிகளில் விடுவாங்க. எப்படி செய்தாலும் அவரவர் குடும்ப வழக்கப்படி ஆடி 18ஆம் பெருக்கை சந்தோஷமாக குடும்பத்தோடு சேர்ந்து வழிபாடு செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.